யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 3ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா செட்டிக்குளம், Canada Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அம்பலவாணர் மாணிக்கவாசகர் அவர்கள் 13-06-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அம்பலவாணர் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் தெய்வாரை தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகராணி அவர்களின் அன்பு கணவரும், தயாளினி ராஜி, காலம் சென்ற மனோகரன், கபிலன், வசந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வதீஸ்வரன் ராஜா, கீதவாணி வாணி ஆகியோரது அன்பு மாமனாரும், கவிஷா, கேஷிகா, துர்கா, சேரினா, யுகன், தாமரை ஆகியோரின் அன்பு பேரனும், நாகராஜா பரமேஸ்வரி, ஜெயராஜா ஷியாமளா ஆகியோரின் அன்பு சம்பந்தியும், காலம் சென்றவர்களான கந்தையா, நடராசா, பரமேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சுப்பிரமணியம் குருசுவாமி, காலம் சென்ற செல்லம்மா, ராசமலர் மலர், ராசரத்னம் ராசன், காலம் சென்றவர்களான ஹேதார கௌரி, சற்குணம், தம்பையா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், இந்திராதேவி, காளிராசா, காலம் சென்ற சண்முகலிங்கம் சூரி, சத்யபாமா ஆகியோரின் அன்பு சகலனும், சாந்தினி, நந்தினி, பாஸ்கரன், சுரேந்தினி, சுதாகரன், சாரதா, காலம் சென்ற கண்ணன், சந்திரா, வரதன், யோகா, தமிழினி, விஜி, சந்திரகுமார், தேவி, நந்தினி, ஜனகன், அருளினி, கோபி, அனுஷா, டாக்டர் வினோஷியா, தினேஷ் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் பெரியப்பாவும், சாவித்ரி, மோகன், ராஜ்குமார், ஜெயக்குமார், சுரேஷ்குமார், கணேஷ்குமார், தர்மிலா, கோபிஷன், ஜனகன் ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.